World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்கேஆர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயம் சார்பாக ஒவ்வொரு வருஷமும் 2 அடிப்படை வகுப்புகள், 2 உயர்நிலை வகுப்புகள் இனிதே தொடங்குங்க. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் நம்மளுடைய அட்மிஷன் ஆனது ஆரம்பமாகும். இந்த அடிப்படையில் என்ன சார் நம்ம அப்படி சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடமே எனக்கு தெரியல சார், நான் ஜஸ்ட்டு எனக்கு ஜோதிடம் வீடியோ பார்க்குறது மட்டும்தான் பிடிக்கும், அதனால் அந்த ஆர்வத்தின் காரணமாக நான் ஜோதிடம் படிக்கலான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்மளுடைய அடிப்படை என்பது துல்லியமாக உங்களுக்கு ஒரு 6 மாத காலம் அடிப்படையில் ஆரம்ப காலத்திலேருந்து ஒரு ஜோதிடம் எங்கேருந்து உருவாச்சு, எப்படியெல்லாம் அது நம்மளுடைய சித்தர்கள் ஞானிகள் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்றது உட்பட ஆன்மீக ரீதியாக வரலாறுகள் உட்பட அதே போல் அறிவியல் ரீதியாகவும் நம்ம எப்படியெல்லாம் இதை கொண்டு வந்திருக்காங்கன்ற விஷயங்களை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுடைய வகுப்பில் அழகாக தெளிவாக ஒவ்வொரு வாரமும் பார்க்க இருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன வகுப்புகள் சொல்லி என்னென்ன இந்த பாடத்திட்டங்கள் கொண்டு வரப்படுதுன்னு பார்க்கும்போது, முதல்ல ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்துடைய வரலாறுகள் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து 12 ராசிகளுடைய உருவங்கள், ஏன் அந்த உருவங்கள் வந்துச்சு, அதை வச்சு எப்படியெல்லாம் நம்ம பலன் சொல்கிறது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டாவது நம்ம பார்ப்போம். இதை தொடர்ந்து 27 நட்சத்திரங்கள் எப்படியெல்லாம் உருவாகுச்சு, இந்த 27 நட்சத்திரங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்க போகுது, அதோடைய பலன்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் தொடுவதற்கே ஒரு கொடுப்பனை வேணுங்க. எல்லாருமே பஞ்சாங்கத்தை எடுத்து தொட முடியாது, அதை பார்க்க முடியாது. ஓகேங்களா? இந்த பஞ்சாங்கத்தை தொடுவது நாள், நட்சத்திரம், யோகம், திதி, கர்ணம், இந்த 5 அங்கங்களை நீங்கள் வாசிப்பது இது உங்களுடைய அனைத்து விதமான பாகங்களையும் பாவங்களையும் போக்கி உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மோட்ச வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் பஞ்சாங்கமெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் இதில் தெளிவாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுடைய காரகத்துவம், இதில் ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம். இந்த பாவ காரகத்துவம்லாம் பார்த்திங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பாவ காரகத்துவம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா தோஷ பரிகாரங்கள், என்னென்ன தோஷங்கள் இருக்குது, ஒரு குழந்தை பிறந்தனா இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குன்ற விஷயங்கள். அதே போல் நம்ம பொதுவாக இந்த ராகு காலம், யமகண்டம், குளிகை காலம், ஓகேங்களா. அதே போல் இதை தொடர்ந்து ஹோரை, இந்த மாதிரியான விஷயங்கள் எளிமையாக விரல் நுணுக்களை எப்படியெல்லாம் எளிமையாக கண்டுபிடிக்கிறது, எப்படியெல்லாம் சொல்கிறது அப்படின்ற விஷயங்கள், அதோடைய பலன்கள் என்ன, அது ஏன் அதை பிரிக்கப்பட்டுச்சு, அதோடைய வேலைகள் என்ன, எந்த டைமில் எந்த வேலைகள் செய்யணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை மிகப்பெரிய ஆளுமை செய்யக்கூடிய கேந்திரம், திரிகோணம், அதே மாதிரி உபஜயஸ்தானங்கள், பணபரஸ்தானங்கள், மறைவு ஸ்தானங்கள், அபோக்லியம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் துல்லியமாக விளக்கங்களோட நம்ம பார்க்க போகிறோம். இதுபோல் ஒரு ஜாதகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஷட்பலம், அதோடைய தன்மை என்ன, அது எப்படி நம்ம வந்து எளிமையாக புரிஞ்சுக்கிறதுன்ற விஷயங்களை வந்து இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா திருமண பொருத்தத்தில் அடிப்படை விதியான நட்சத்திரங்கள் ஒரு 10 பொருத்தம் பார்க்குறோம்னா அந்த ஜாதகத்தை பார்க்காமல் பஞ்சாங்கத்தை எடுக்காமல், ஓகேங்களா, நட்சத்திரத்தை வச்சோன்னாவே இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இத்தனை பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறத விரல் நுனியில் நீங்கள் சொல்ல முடியும். அதை வந்து எதுவுமே டச் பண்ணாமல் உங்களுடைய விரலை உங்களுடைய சிந்தனையினாலும் விரல் நுனியில் சொல்லக்கூடிய அமைப்பை வந்து இந்த வகுப்பில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதே போல் வந்து ராகு கேது தோஷங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதே போல் செவ்வாய் தோஷங்களை பற்றி சொல்ல இருக்கிறோம். அதே போல் தாலாட்டு பிரசனம், ஒரு ஜாதகத்தில் நம்ம பழகிட்டோம், எனக்கு பலன் சொல்கிறதுக்கு முதல் ஸ்டெப் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் நான் இந்த மாதிரியான விஷயங்கள் பலன் சொல்லலான்ற விஷயங்களுக்காக முதல் அடிப்படையில் தாலாட்டு பிரசனம்னு சொல்கிறோம். இது மட்டும் கிடையாதுங்க, ஆன்மீக ரீதியான வரலாறுகள், அதாவது ஆன்மீக வழிபாட்டு முறைகள், இந்து சமய வழிபாட்டு முறைகள், சமய சடங்கு முறைகள், இதெல்லாம் என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஓகேங்களா? அடிப்படையில் நான் சொல்லிக் கொடுத்த பாடம் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கதைகளாக மகாபாரதத்திலிருந்தும் ராமாயணத்திலிருந்தும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அதே போல் ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த அடிப்படை வகுப்பில் நம்ம சொல்லிக் கொடுக்க இருக்கிறோம். இந்த வகுப்பு இந்த முறையும் நானே தான் எடுக்கிறேன். ஸோ தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் சார்பாக இந்த வகுப்பானது தொடர்ந்து 6 மாதம் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சரியாக காலை 9:30 மணிக்கு இந்த வகுப்பானது தொடங்கும். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வகுப்பு, வாரம் 2 மணி நேரம் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் சேரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய பிஏ சுபஸ்ரீ அவர்களுடைய நம்பர் உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்கள் இணைஞ்சிட்டு நம்மளுடைய வகுப்பானது ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பானது தொடங்க இருக்குதுங்க. ஸோ இந்த வகுப்பில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா இங்கே 7824817678 இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு இந்த வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். இன்னும் பல அரிய சூட்சமங்கள் நம்மளுடைய வகுப்பில் உங்களுக்காக நான் கொடுக்க இருக்கிறேன். எல்லாரையும் வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் MKR. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் அடிப்படை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் 12வது பயிற்சி இனிதே ஆரம்பம்.
வகுப்பு நடைபெறும் நாள் 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.
நேரடி ஜூம் வகுப்பு.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 600 மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிட வரலாறு,
12 ராசிகளின் உருவங்களை வைத்து பலன் சொல்லும் முறை,
27 நட்சத்திர தன்மைகள் மற்றும் பலன்கள்,
பஞ்சாங்கம் பார்க்கும் முறைகள்,
9 கிரகங்களின் காரகத்துவங்கள்,
12 பாவங்களின் காரகத்துவங்கள்,
தோஷ பரிகாரங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்யும் முறைகள்,
ஓரைகள் வைத்து வெற்றி பெறும் அற்புதம் மற்றும் பல தகவல்கள்.
தார பலனை வைத்து ஒவ்வொரு நாளும் வெற்றிகளும் சிறப்பு அம்சங்களும்,
கேந்திரம், திரிகோணம் சிறப்பம்சங்கள்,
சட்பலம் சிறப்பு பலன்கள், தாலாட்டு பிரசன்னம்,
திருமண பொருத்தம், செவ்வாய் ராகு கேது தோஷம்.
பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
வாரம் ஒரு வீடியோ அனுப்பப்பட்டு அந்த வீடியோவிற்குண்டான சந்தேகங்களை ஞாயிற்றுக்கிழமை வகுப்பில் கலந்து கொண்டு கேட்டுக்கொள்ளலாம்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி RP Subashree MBA MA Astro அவர்கள், சென்னை.
மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் 7824817678 மற்றும் 9659412537.